வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான்முனை கூட்டணி போட்டி அப்படின்னாங்க. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, சீமான் தனித்து போட்டி, அப்புறம் தவெக, அப்புறம் அது அப்படியே சுருங்கி இரண்டாக மாறியது. அதெல்லாம் கிடையாதுங்க, சீமான் தான் கிடையாது, தாவேக்காவும் கிடையாது. திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த 2 மாசமா போயிட்டு இருந்து. ஆனால் இந்த 2 வாரமாகவே அதுவும் மாறிடுச்சு. விஜய் பப்ளிக்காவே சொல்லிட்டார், அதெல்லாம் கிடையாது, அதிமுகவும் கிடையாது, மற்றபடி காங்கிரஸ் மற்ற சோன்ஸோ எந்த கூட்டணி எதுவுமே கிடையாதுங்க, எந்த ஒரு நிலைப்பாடும் கிடையாது. திமுக கூட்டணியா தவெக கூட்டணியா முடிஞ்சு போச்சு. அப்போ தாவேக்காவுக்கு எல்லா கட்சியும் வந்து விடுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. அதன் அடிப்படையில் தாவேக்காவும் பலவிதமான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கன்ஃபார்மாக ஒரு முடிவுக்கு வரல. திமுகவை பொறுத்தவரை எல்லாம் முடிஞ்சுது, தொகுதி பங்கீடு அவ்வளோதான். ஏதாவது 1-2 கட்சி வரலாம், குறிப்பாக தேமுதிக, பாமக ரெடியாக இருக்கிறாங்க. அதில் பாமகவை திமுக சேர்க்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் தேமுதிக கன்ஃபார்ம், ஏகப்பட்ட இடத்துல திமுகவுக்கு ஆதரவாக பிரேமலதா அம்மையார் பேசிக்கிட்டு வர்றாரு. மற்றபடி வந்து கடலூர் ஜனவரி 9 கட்டாயமாக அறிவிப்பேன்னு சொல்லியிருக்கார். அது வந்து திமுக கூட்டணியில் நாங்கள் சேருவோம்னு சொல்ல கிடையாது. அவர் நிலைப்பாடை பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக தேமுதிக திமுக கூட்டணி சேர வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா மற்ற கட்சிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு முரண்பட்டவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்தார்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இது கிடையாது. ஏன்னா அதே வந்து அதிமுக நம்பி தான் இருக்கு. அதையும் மீறி பார்க்கக்கூடிய சமயத்தை தவெக அவ்வளவுதான். தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் புதிய கட்சி சொல்ல முடியாது. கூட்டம் கூடுது அவ்வளவுதான். விஜய்க்கு கூட்டம் கூடுது அவ்வளவுதான். கூட்டமெல்லாம் ஓட்டாகி விடுமா? ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கமல்ஹாசன் சொன்னதை போல கூட்டமெல்லாம் ஓட்டாயிருமா? அது கூட்டம் எல்லாத்துக்கும் தாங்க வரும். கமல் அசால்ட்டா பேட்டி கொடுத்துருக்காரு. கூட்டம் எல்லாத்துக்கும் வரும், எனக்கு கூட தான் வரும், எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் வரும். மற்றபடி வந்து கூட்டமாக வந்த மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு விடுவார்கள், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை நம்பி எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செயல்பட முடியாது. செயல்படணும் 24 ஹவர்ஸ். ஆமாம், இவர் என்னன்னா வாரத்துக்கு ஒரு தான் வந்துட்டு போறாரு, ஏதோ வீக்கெண்டு விஜய் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த மாதிரி கமல்ஹாசன் பேட்டி கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து தவெகவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு நிலைமை.
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பாமகவை பொறுத்த வரைக்கும் அப்பம் புள்ள பிரச்சனை, பிச்சுக்கிட்டு அலையிறாங்க. ஆமாம், இது கோர்ட்டு கேஸுன்னு போயாச்சு, தேர்தல் ஆணையம் போயாச்சு. மற்றபடி கோர்ட்டு கேஸு கான்செப்ட் அடுத்து மாம்பழம் கிடைக்குமா கிடைக்காதா, கட்சி அங்கீகாரம் அவுட்டு, அதில் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறப்ப அப்புறம் பாமக தொண்டர்கள் அன்னைக்கே ராமதாஸ் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். பாமக ஏகப்பட்ட தொண்டர்கள் இல்லை, சும்மா முக்கியமான பொறுப்பாளர் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட தொண்டர்கள் கிடையாது. அன்புமணி ஒரு பக்கம், ராமதாஸ் ஒரு பக்கம். அப்படிங்கிறப்ப என்ன நிலைப்பாடு வரும்? எந்த ஒரு கட்சியுமே சேர்த்த மாட்டாங்க. அப்படியே திமுக சேர்த்தினாலுமே அன்புமணி எங்கே போவார்? பாஜகவுக்கு போவாரா? இல்லை பாமகவும் ராமதாஸ் வந்து திமுகவுக்கு வந்தாலுமே கூட அப்புறம் அவரும் இல்லைங்க நாங்களும் வர்றோம் போட்டு அன்புமணி திமுகவுக்கு வந்தார்னா எப்படி ஒரு அங்கீகாரம் வேணும், மற்ற சோன்ஸோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து பாமகவை பொறுத்த வரைக்கும் திமுகவோட தேர்தல் கூட்டணிக்கு நிறைய வாய்ப்பே கிடையாது. ஆமாம், தேமுதிக கன்ஃபார்ம் அப்படிங்கிற சமயத்தை ரெண்டு கருத்து தெரியுது. மற்றபடி இப்போ தாவேகாவா திமுகவா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இன்றைக்கி போயிட்டுருக்கு. மற்றபடி விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு ஆதாரமற்ற பேச்சுக்களாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. அவருடைய பேச்சுக்கள் சம்மந்தப்பட்ட அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு அவர் மட்டும் வெற்றி அடைந்து விட முடியும்? சரி, அதிமுகவோட கூட்டணிப்பா அப்படிங்கிற சமயத்தை அவர் சொல்லிட்டார், அதிமுக கூட்டணி இல்லை, ஊழல் நிறைந்த கட்சி அப்படிங்கிறாரு. அப்புறம் கொள்கை வேறு கூட்டணி போட்டு பாஜக சொல்லிட்டு இருக்கிறாரு, அவரும் அதான் சொல்றாரு. ஆனால் விஜய் வாயில் அது வரல, ஏன்னா அனுபவம் இல்லை, அதான் விஷயம். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்தில் தான் நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடியை சந்திச்சிருக்கார் அமித்ஷாவோட உத்தரவோட. போன வாரம் தான் அமித்ஷா இது எடப்பாடி போயிட்டு வந்தார். அப்புறம் அங்கிருந்து உத்தரவு வந்தாச்சு. எடப்பாடி போய் பார்த்துட்டார், என்ன நிலவரம் போய் கேட்டுக்கப்பா அப்படின்னார். இங்கே சொல்லிட்டு போயிட்டார், டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா எல்லாத்தையும் நான் சேர்க்க முடியாது, ஏன்னா தனிக்கட்சி 3 பேர்த்த ஆரம்பிக்க வச்சு மற்றபடி சோன்சோ டிடிவி ஆல்ரெடி தனி கட்சியில் இருக்கிறாரு, மற்ற 2 பேரும் தனி கட்சி ஆரம்பித்து சீட்டை பிரித்து கொடுத்துறோம், நீங்கள் அங்கே அவங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க, எங்கள் பக்கம் சீண்டை விடாதீங்க, அண்டை விடாதீங்க அப்படின்ட்டார். அதை ஒப்புக்கொள்ள அமித்ஷா, நீங்கள் போப்பான்னு சொல்லிட்டு அமிச்சிட்டாரு. எடப்பாடி வந்துட்டார், கார் மாதிரி வந்தார், முகத்தில் கர்ச்சீப்பை மூடிக்கொண்டு வந்தார், வந்துட்டார். அப்புறம் இன்னைக்கு வந்து அமித்ஷா உத்தரவு போட்டார். நயினார் நாகேந்திரன் சேலத்துக்கே போயிட்டார். என்ன வரும் அங்கேயே அதைத்தான் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி. அதெல்லாம் கிடையாது, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா யாரையும் கட்சியில் சேர்க்க முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கிடுங்க, பாஜக கூட நீங்கள் சேர்த்துக்கிடுங்க, ஏதோ ஒரு பேரில் சேர்த்துக்கிடுங்க, சீட்டை பிரித்து கொடுத்துட்றேன். ஆமாம், சீட்டை பிரித்து நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க, மற்றபடி எங்கள் எதுக்கு வந்தால் வேணாம், ஏன்னா குழப்பம் வந்துடும், என்னை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு ஓப்பனாகவே பேசிடுறார். வெளியே வரக்கூடிய சமயம் நயினார் நாகேந்திரன் சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதிமுக உட்கட்சி விவகாரத்தை எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது, அது உட்கட்சி விவகாரம், எங்களுக்கு எதுக்கு தேவையே இல்லை, மற்றபடி நீங்கள் கேட்பதெல்லாம் கற்பனையின் வெளிப்பாடு செய்தியாளர்கிட்ட அவர் சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் போயிடார். இதுக்கிடையில் செங்கோட்டையன் கான்செப்ட் வேறு இருக்குது. அவர் பிரிஞ்சு அவர் குறிப்பிட்ட ஆதரவாளர் நின்றுட்டு இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அவர் எங்கு செல்வார் அப்படிங்கிற விஷயம். நீக்கப்பட்டதுக்கே வந்து எடப்பாடியை நோக்கி விளக்கம் கேட்கணும் செங்கோட்டையன், அதெல்லாம் கிடையாது, அவர் நேரம் அமித்ஷா போய் பார்க்க போயிட்டார். அப்படிங்கிறப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி, அதிமுக தேசிய தலைவர் வந்து அமித்ஷா. ஆமாம், எம்ஜிஆர்லாம் இல்லை போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல்லாம் இன்னைக்கு அதிமுக போயிட்டு இருக்க சமயத்தில் அவருடைய ஒரு கூட்டணி தனிப்பட்ட முறை எவ்வாறு வெற்றி அடையும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கருத்தும் வந்தாச்சு. அப்போ தவெக பொறுத்தவரை அனுபவம் இல்லாத ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அப்போ திமுக தான் ஸ்ட்ராங்காக இருக்கு. தவெகவா திமுகவா அந்த தலைப்பு எவ்வாறு எடுபடுமா? வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற ஒரு தரம். இல்லைங்க, கட்டாயமா திமுகவா தவெக அப்படி ஒரு சூழலாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கூட்டம் நிறையா வருதுங்க, கூட்டம் எல்லாத்துக்கும் வரும் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. இந்த மாதிரி ஒரு சூழலில் தமிழக அரசியல் களம் படுசூடாக போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் வந்து இவர் நயினார் நாகேந்திரன் பெறப்பட போகிறார். வரக்கூடிய 11/10/2020 தேர்தல் பரப்புரை அப்படிங்கிற பேர் அவர் பரப்பட போகிறாரு. ஆமாம், இப்படி ஒரு சூழலில் பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில் விஜய் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஆமாம், திமுக என்னென்ன செஞ்சிருக்கு அதெல்லாம் தெரியாமே விஜய் பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாஜகவை குற்றம் சுமத்துறாங்க. அன்னைக்கு வந்து வேல் பரிசு கொடுத்தாங்க. மற்றபடி விஜய் வந்து காலில் உள்ள செருப்பை கழட்டி அதை மரியாதையோடு வாங்கினாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் பலவிதமாக. ஆனால் 2026 சட்டமன்றது ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆமாம், சீமான் தனிச்சது, திமுக ஆல்ரெடி ஃபுல்லு முடிஞ்சு, அதிமுக குழப்பமான ஒரு சூழல், தேமுதிக பாமக சொல்ல முடியாது. இப்படி ஒரு சூழலில் நான்முனை போட்டியா இருமுனை போட்டியா அப்படிங்கிறது இன்னொரு 5-6 மாதத்தில் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.